ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு டூ டேஸ் தான் டைம் இருக்குது. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது தெரியும். இந்த பஞ்சமி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பஞ்சமி. ஒன்பதாம் தேதி வருது. எட்டாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின ப்ரொசீஜர் என்ன, என்ன மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பழைய வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது. பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியாவுக்கு வந்து நீங்கள் வரலாம். இல்லை நாங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து இருக்குது. அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்போ தான் அதை பற்றின முழு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைனாலே மறக்காமல் முருகனுக்கு தீபம் வைக்கணும். அதே போல் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ அதையும் கொண்டு போய் அவருக்கு பாதத்தில் வந்து வச்சுட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கிட்ட போகிற லிஸ்ட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் அவர்கிட்ட போகணுன்ற மாதிரி ஏகப்பட்ட பெட்டிஷன்ஸ் வந்து அவருக்கு போகும். அந்த மாதிரி வந்துட்டு நம்ம இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு மெத்தட் வந்து ஒரு சீக்ரெட் மெத்தடுன்னு சொல்லலாம். இது வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சீக்ரெட்டான மெத்தட், ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்பிக்கையோடு நம்ம இந்த விஷயத்தை செய்யும் பட்சத்தில் யாருக்காக இருந்தாலும் வெற்றியை மட்டுமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. ஸோ அந்த சீக்ரெட் மெத்தட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தரலாம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹாய் ராஜேஷ் சார், நான் இதுக்கு முன்னாடி நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்துருக்கேன். அப்பயுமே எனக்கு நடந்திருக்கு. எனக்கு நல்ல மாற்றம் தெரியுது. அது மிராக்கிள் மாதிரி இருக்கு. என்னாலே நம்ப முடியல. இது நம்ம இதை இது நான் தான் இந்த கடனை அடைச்சேனான்றது. நான் வந்து இப்போ லாஸ்ட் நவமூலிகைக்கு வந்து ரெண்டு லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். இப்போ அந்த ஒன் வீக்லேயே வந்து நான் ஃபிஃப்டி தௌசண்ட் அதை அடைச்சிட்டேன். இன்னும் எனக்கு one one point five lakhs balance இருக்கு சிஸ்டர். எனக்கு இதே மாதிரி நான் மீதி இருக்கிற இதையும் நான் அடைச்சிடணும்னு எனக்கு ப்ரே பண்ணிக்கோங்க சிஸ்டர். வராகி அம்மனுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சகோதரி. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடன் பிரச்சனை, கடன் வந்துட்டு பயங்கரமான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது இன்றைக்கி எல்லாத்துக்குமே. சாப்பாட்டுக்கே இருக்கோ இல்லையோ, கடன் இல்லாமல் நிம்மதியாக இருந்துட்டா போதும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு இன்றைக்கி பல பேரும் இந்த கடன்னால வந்து நம்ம தள்ளப்பட்டிருப்போம். ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து இன்றைக்கி கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்துட்டு அந்த சிஸ்டர் சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. வராகியை நம்பி நம்பிக்கையோடு செஞ்ச விஷயத்துக்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற அந்த மெத்தடுக்கு வந்துட்டு இந்த செவ்வாய்க்கிழமைனாலே வந்துட்டு நிறைய வேண்டுதல் நீங்கள் முருகன் கிட்ட வைக்கிற மாதிரி இந்த சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி அது வேண்டுதல் வைக்கிறது உண்டு. அதுவும் பர்டிகுலராக சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க சில நீங்கள் சொந்த வீடு வாங்கணும்னா அதற்கான பணம் வந்துட்டு நம்மக்கிட்ட தேவை. அப்போ அந்த பணம் வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றா நம்மக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம செய்வோம். அப்படி இல்லைன்னா அதற்கான லோன் ஏதாவது நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். அதுவும் இல்லைன்னா அந்த பணம் ஏதாவது ஒரு வகையில் ஏற்பாடு பண்ணிட்டு அந்த விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஸோ அதுக்கு பேஸ்மெண்ட்டாக இருக்கிற ஒரு விஷயம் பணம் அப்படிங்கிறது.
இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பணம் வேணும், பணம் கிடைக்கணும்னு நினைச்சாலே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சீக்ரெட் மெத்தட். இந்த பணத்தை வச்சு நீங்க சொந்த வீடு அந்த பிரச்சனைகளையும் வந்து நீங்க சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது என்ன ஒரே கலர் ரெண்டு மாங்கன்ற மாதிரி உங்களுக்கு சொந்த வீடு கட்டணுங்கிறதும் நிறைவேறிடும். நீங்க கேட்ட பணமும் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ வந்துட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நீங்க சொந்த வீடு கட்டணும்னு நான் செய்ய போறேன், அதுக்கான முறையை வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம சொந்த வீட்டுக்காக வேண்டி பண்றோம்னா, செவ்வாய் பகவானை வேண்டிட்டு அந்த விஷயத்தை வந்து பண்ணணும். அப்போ முருகனோட அருளும் செவ்வாய் பகவானோட அருளும் நமக்கு வந்து சேர்ந்து கிடைக்கும். சரிங்களா? அப்போ செவ்வாய் பகவானை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த வீட்டுக்கு அதிபதி, சொந்த வீடு, நலம் இதெல்லாம் வந்து பாக்கியத்தை நமக்கு கொடுக்குறவர் வந்துட்டு அங்காரகன். செவ்வாய் பகவானை அப்படி ஒரு பேர் சொல்லி வந்து கூப்பிடுவாங்க. அப்போ அந்த அங்காரகனை வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த டைம்ல வழிபடணும்னா, நார்மலாக இந்த வீடியோ நீங்கள் நெக்ஸ்ட் வீக் பார்த்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த. செவ்வாய் ஹோரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? செவ்வாய் ஹோரை வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு இந்தியா டைமுக்கு வந்து இருக்குது. நீங்கள் வெளியூரில் பார்க்குறவங்க உங்கள் ஊர் ஹோரை டைமுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. காலையில் ஆறு டு ஏழுக்கு அப்படி இருக்கும் இல்லைங்களா? அந்த டைமிங்கில் வந்துட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு அங்காரக மந்திரம், அதாவது செவ்வாய் பகவானோட மந்திரம், அதாவது ஓம் அங்காரகாய நமக, இந்த மந்திரத்தை ஜஸ்ட் ஒரு நைன் டைம்ஸ் வந்துட்டு வாய் விட்டு நீங்கள் சொல்லி வேண்டுனாலே போதும். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. சப்போஸ் அந்த செவ்வாய் ஹோரையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவங்க ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். சரிங்களா? மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செவ்வாய் பகவானை நினச்சி உங்கள் வீட்டில் ஒரு தீபம் வைப்பீங்க இல்லையா, அந்த தீபத்தில் வந்துட்டு முருகனை நினச்சும் வேண்டிக்கோங்க, செவ்வாய் பகவானை நினச்சும் வேண்டிட்டு ஒரு தீபம் வச்சுட்டு அந்த ஈவினிங் டைம் வந்து இந்த வழிபாடு வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போது இந்த சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு விஷயத்த வந்து பண்ணலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எனக்கு வீடு வாங்கணும், சீக்கிரமாக அந்த விஷயம் நடக்கும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு நோட் ஒன்று வாங்கிக்கோங்க. எப்போவுமே நான் ஒரு விஷயம் உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கான்னு தெரில. நம்ம வாய் விட்டு சொல்கிறதுல ஒரு பவர் இருக்குது, கையால் எழுதுறதுல ஒரு பவர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு பவருங்கிறது வந்து இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நோட் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நோட் ஒன்று வாங்கி உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை அதில் டெய்லியும் எழுதிட்டு வாங்க. இப்போ சொந்த வீட்டுக்காக வேண்டி நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த சொந்த வீடு நான் எப்படியாவது வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு அந்த நோட்டில் டெய்லியும் ஒன்பது முறை அந்த அங்காரக மந்திரத்தை வந்துட்டு நம்ம எழுதிட்டு வரணும். உங்களுக்கு அந்த மந்திரம் வந்து வேணாலும் நம்ம உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் அங்காரகாய நமக, இந்த மந்திரத்தை டெய்லி ஒரு நைன் டைம்ஸ், காலையில் டைம் கிடைச்சா காலையில் எழுதலாம், இல்லை ஈவினிங்னா ஈவினிங் எழுதலாம். எந்த நேரம் உங்களுக்கு கிடைச்சாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை வந்து எழுதி வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய் ஹோரையில் எழுதி வைக்கிறதும் ரொம்ப சிறப்பு தான். அது நீங்கள் ஹோரை டைமிங்ஸ் பார்த்துட்டு நீங்கள் அப்படி செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மெத்தட் இருக்குது. இது இப்படி எழுதி வைக்கிறதுனால என்ன ஒரு நன்மை நடக்கும்னா, அந்த நோட்டு முடியறக்குள்ள, ஒரு சொந்த வீடு கட்டுறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கிற விஷயமும் கிடையாது.
அதனால அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த டைம்ன்றது நீங்கள் இந்த நோட்டில் எழுதி வைக்கிறீங்களே, அந்த நோட்டில் எழுதி முடிக்கிறக்குள்ளே உங்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கான யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இதில் சின்ன சின்ன விஷயமெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது சில பேர் என்ன நினைப்பீங்க, அக்கா பணம் தாக்கா வேணும், பணம் இருந்துச்சுன்னா வீடு கட்டுறதுக்கு நம்ம எல்லாமே பண்ணலாம், பணத்துக்கு என்ன வழி அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு நிறைய ஏற்படுத்தும். பணம் உங்ககிட்ட வரதுக்கான வாய்ப்புகளை உங்ககிட்ட ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் அறநூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த நம்பரை மட்டும் நல்லா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை அடிக்கடி சொல்லிட்டு இருங்க. டெய்லியும் சொல்லலாம். சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ்ன்னு சொல்லலாம், அறநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் வீடு வாங்குறதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டு நீங்கள் தனியாக எழுதுறீங்களே, அந்த நோட்டை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பணம் கிடைக்கணும், அதாவது நீங்கள் வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேறு ஏதாவது விஷயத்துக்கு உங்களுக்கு பணம் தேவை இருக்குது, எனக்கு இந்த பணம் கிடச்சிட்டா என் லைஃபே மாறும், இந்த பணம் கிடச்சிட்டா கடனெல்லாம் அடைச்சி நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இப்போ நான் சொல்கிற இந்த சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இது எப்படின்னா, இதுக்கும் ஒரு சின்ன ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த நம்பரை எழுதி கூடவே வந்துட்டு மணி லவ்ஸ் மீ இந்த ஸ்விட்ச் வேர்டையும் சேர்த்து எழுதுங்க. அதாவது பணம் என்னை விரும்புகிறது. நம்ம வந்து பணம் வந்து நம்ம எப்படி லவ் பண்ணுறோமோ அந்த மாதிரி பணம் வந்து நம்மளை விரும்ப ஆரம்பிச்சிரும். அப்போ பணம் நம்மக்கிட்ட ஈஸியாக வர ஆரம்பிச்சிரும். அப்போ மணி லவ்ஸ் மீ அப்படிங்கிற இந்த வார்த்தையை அந்த சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் நம்பர் எழுதி இந்த சுவிட்ச் வேர்டை கூட எழுதி டெய்லியும் நீங்கள் எழுதிட்டே வரும்போது பணம் உங்களை தேடி தேடி வரும். எனக்கு பணம்லாம் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நீங்களே சொன்னாலுமே பணம் உங்களை தேடி வரும். அந்த பணம் நீங்கள் யார்ட்டையாவது கொடுத்த பணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேற எங்கேயாவது இருந்து எனக்கு கிடைச்சா போதும்னு எதிர்பார்க்குற பணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்க ஒரு லோன் மூலமாக கிடைக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். பணம் தான் இன்றைக்கி நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த பணத்துக்கு இந்த மெத்தட் சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இந்த முறையை வந்துட்டு நீங்கள் டெய்லியுமே பண்ணலாம். சரிங்களா? அந்த ஒன்பது முறை செவ்வாய் மந்திரத்தை நான் எழுத சொன்னேன் இல்லைங்களா, அதையும் நீங்கள் டெய்லியும் ஒரு நோட்டில் எழுதலாம். இந்த six five six money loves me இந்த மெத்தடை இதையும் டெய்லியும் நீங்கள் எழுதிட்டு வரலாம். தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது, ஒரு நோட்டு போட்டு நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போது ரொம்ப சீக்கிரம் வந்து அந்த விஷயம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த முறைக்கெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. பூஜை இல்லை மந்திரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல், பூஜை எல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லாருமே உட்கார்ந்த இடத்துலேருந்து இந்த விஷயத்த வந்து பண்ணலாம். நீங்கள் பூஜை அறையில் செய்ய போகிறீங்கன்னா மட்டும் சுத்தமாக இருந்தால் மட்டும் பூஜை அறையில் போய் பண்ணுங்க, இல்லைன்னா அதை பண்ண வேண்டாம். நார்மலாக ஒரு ரூமில் உட்காந்து கூட பண்ணிக்கலாம். நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் கோவிலில் போய் கூட செய்யலாம். முருகன் கோவில் எங்கே இருக்கோ அங்கே போய் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். வீட்டிலேயே உட்காந்து பண்ணலாம். ஸோ எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு முறை.
இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நம்ம காதுல கேட்குறோம், ஒண்ணு செய்றோம்னா, அத அப்புறம் பார்த்துக்கலாம்னு மட்டும் தள்ளி போடாதீங்க. நல்லதே செய், அதை இன்றே செய்ன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எப்பேர்ப்பட்ட விஷயமா இருந்தாலும் தொடக்கங்கிறது உடனே செய்ற மாரி இருக்கணும். அதனால இத நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க. பட் ரொம்ப பவர்ஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேத்துக்கு இந்த மெத்தட் தெரியுமான்னு தெரியல. இது ஒரு சீக்ரெட் மெத்தட். பல பேருக்கு சக்சஸ் குடுத்த ஒரு மெத்தட். அதனால கம்பல்சரி வந்து இத ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.